வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். தொடர் சர்ச்சையில் சிக்கும் நாமல் மற்றும் ஒரு வழக்கு பதிவு. இலங்கைக்கான அமெரிக்காவின் இரண்டு திட்டங்கள் ரத்து, எலோன் மஸ்க் அதிரடி. குரங்குகளை பிடித்து தனித்தீவில் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானம். யாழில் குவிந்துள்ள வெளிநாட்டு பறவைகள். முன்னாள் ஜனாதிபதிக்கு இடையில் திடீர் சந்திப்பு. மின்தடை குறித்து அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பிய சஜித். இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ எவ்வாறு சட்ட பட்டம் பெற்றார் என்பது குறித்து விசாரணை நடத்த குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவுறுத்தியுள்ளதாக பதில் காவல்துறை மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். சட்ட பரீட்சையில் மோசடி செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சட்டத்தரணியானார் என தெரிவித்து பல முறைப்பாடுகள் குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறித்த விடயம் தொடர்பில் சட்ட கல்லூரியின் துணைவேந்தரின் பரிந்துரையை பெற்ற பிறகு மேலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் பதில் காவல்துறை மா அதிபர் குறிப்பிட்டுள்ளார். பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னர் சட்டமானி பரீட்சையின் போது பிரத்யேக குளிரூட்டப்பட்ட அறையில் இருந்தவாறு நாமல் ராஜபக்ஷ தோற்றியதாக குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. குறித்த விடயம் தொடர்பில் பரீட்சை நிலைய பொறுப்பதிகாரிக்கு முறைப்பாடளித்ததாகவும் அதனை அவர் கண்டுகொள்ளவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சட்ட கல்லூரியின் துணைவேந்தரிடம் தெரிவிப்பதற்கு சென்றபோது அவர் இருக்கவில்லை என லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் அதிகாரத்தின் தலைவர் ஜமுனி சமந்தா துஷாராவினால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காலநிலை மாற்ற சவால்களை சீராக கையாள்வது தொடர்பான ஆசிய பசிபிக் மற்றும் கலாச்சாரங்களுக்கு இடையிலான தொடர்பாடலை ஊக்குவிக்கும் திட்டங்களை ரத்து செய்ய அமெரிக்கா தீர்மானித்துள்ளது. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளரும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் முக்கிய அதிகாரியுமான எலோன் மஸ்க் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். குறித்த விடயத்தை எலோன் மஸ்க் தனது எக்ஸ் பதிவில் வெளியிட்டுள்ளார். அமெரிக்க அரசாங்க செயற்திறன் திணைக்களத்தின் ஆணையாளராக செயல்படும் எலோன் மஸ்க் இந்த திட்டங்கள் உட்பட உலகளாவிய ரீதியில் நூற்று தொன்னூற்றொன்பது திட்டங்களை பயனற்ற திட்டங்களாக கருதி நிறுத்தும் உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதேவேளை இலங்கையில் திட்டமிடப்பட்ட ஒரு பில்லியன் டாலர் காற்றாலை மின் திட்டத்திலிருந்து அதானி கிரீன் எனர்ஜி விலக முடிவு செய்துள்ளதாக அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் தற்போது இலங்கை முதலீட்டு சபைக்கு அறிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
அத்துடன் குறித்த திட்டத்தை தொடங்குவதற்கு தேவையான பெரும்பாலான அனுமதிகளை பெற்ற போதிலும் தீர்க்கப்படாத சுற்றுச்சூழல் அனுமதிகள் மற்றும் உயர் நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு தாமதங்களை காரணம் காட்டி இன்று வரை இந்த திட்டத்தை செயற்படுத்த முடியவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இது ஒரு மரியாதைக்குரிய விலகல் என்றும் இலங்கையில் எதிர்கால திட்டங்களுக்கு தங்கள் நிறுவனம் திறந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் குரங்குகளை பிடித்து ஒரு தனி தீவில் விடுவிக்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது குரங்குகளை பிடிக்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக வேளாண்மை, கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால் காந்தா தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே கே டி லால் காந்தா இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது பிடிபட்ட குரங்குகளை கொண்டு சென்று விடுவிப்பதற்கு ஒரு தீவு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், இந்த ஆராய்ச்சி திட்டம் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாகவும் இது முழுமையாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவரணவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த பல வருடங்களாக குரங்குகளால் விவசாய நடவடிக்கை பெருமளவில் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். அந்த வகையில் பயிர்ச்செய்கை பாதுகாப்பு நடவடிக்கையாகவே இத்திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் வல்லை கடற்கரை பகுதியில் அணிவகுக்கும் வெளிநாட்டு பறவைகள் மக்களை ஈர்த்துள்ளன. கண்டம் விட்டு கண்டம் தாண்டி குறித்த பறவைகள் யாழ் பகுதிக்கு வருகை தந்துள்ளன. செந்நாரைகள் என அழைக்கப்படும் வெளிநாட்டு பறவைகள் யாழ் வல்லை கடற்கரை பகுதிகளுக்கு தற்போது படையெடுத்து வருவதாக கூறப்படுகின்றது. அதேவேளை கடந்த காலங்களில் மட்டக்களப்பில் வெளிநாட்டு பறவைகள் பெருமளவில் வருகை தந்திருந்த நிலையில் தற்போது அவை யாழ்ப்பாணத்திற்கு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மைத்ரிபால சிறிசேனவுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் ஏற்பாட்டில் கொள்ளுப்பிட்டியில் உள்ள தனியார் ஹோட்டலில் நேற்று முன்தினம் பிற்பகல் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான அனுர பிரியதர்ஷன யாப்பா போன்ற பலரும் கலந்து கொண்டுள்ளனர். சுமார் இரண்டு மணி நேரம் நீடித்த இந்த சந்திப்பில் நாட்டின் தற்போதைய நிலைமைகள் குறித்து நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இந்த கலந்துரையாடல் குறித்து கருத்து தெரிவித்த ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக அமைந்தது, ஐக்கிய மக்கள் சக்தியில் யாரும் வரவில்லை, எதிர்காலத்தில் அவர்களும் கலந்துரையாடலில் இணைவார்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஒன்றாக போட்டியிடுவதா அல்லது தனித்தனியாக போட்டியிடுவதா என்பதை விரைவில் முடிவு செய்ய வேண்டியிருக்கும் என தெரிவித்தார்.
இதேவேளை கலந்துரையாடலில் கலந்து கொண்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்சா தெரிவிக்கையில், விசேட கலந்துரையாடல் எதுவும் இல்லை, இது ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு. முன்னாள் ஜனாதிபதி எங்களை வரச் சொன்னார், அதனால் நாங்கள் வந்தோம் என குறிப்பிட்டார். மீண்டும் ஒரு மின்தடை ஏற்படுவதை தடுக்க அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். எந்த நேரத்திலும் மற்றொரு மின்தடை ஏற்படலாம். அதே நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை தேவை அதிகரிக்கும் போது மற்றொரு மின்தடை ஏற்பட வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. இது குறித்து சபையில் ஒரு அறிக்கையை வெளியிடுமாறு மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சரை கேட்க விரும்புகிறோம் என்று சஜித் கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்த சபை தலைவர் பிமல் ரத்நாயக்க, இலங்கை மின்சார சபையோ அல்லது சம்பந்தப்பட்ட அமைச்சரோ விரைவில் இந்த விவகாரம் குறித்து ஒரு அறிக்கையை வெளியிடக்கூடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.